Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடல் குடல் சுத்தம் செய்வது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது குடல். அந்த குடல் சுத்தம் பண்ண அலுவப்பட்டுக்கிட்டே நிறையா பேர் வீட்டில் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன் கலையரசி வீட்டிலேயே வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் குடல் வாங்கியிருக்காங்க. அதுவும் நான் க்ளீன் பண்ணி தாரேன் அப்படின்னு சொன்னதுனால கலையரசி வாங்கியிருக்காங்க. ஏன்னா கலையரசி அம்மாவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணவே தெரியாது. காலையிலே நம்ம சொல்லி வச்சு வாங்கணும், இல்லாட்டி மொதல் நாளே சொல்லி வச்சு கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. குடல் வாங்கிட்டு வந்தாச்சு. குடல் பை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நுரையீரல் காமிச்சோன்னா நுரையீரலுக்கு அப்புறம் வந்து இது மேலே ஆட்டு குடல் மேலே இருக்கிற தோல் மாதிரி ஒன்று இருக்குங்க. இந்த தோலை சுத்தம் செய்கிறது தான் பெரிய வேலை. தோலை என்ன செய்கிறீங்க, துண்டு துண்டாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி வச்சுக்கோங்க. சுடுதண்ணி வச்சுக்கிட்டு அந்த நறுக்கி வச்சுருக்க பீஸை ஒவ்வொரு பீஸையாக முழுசாக வெட்டு முக்கினாலும் முக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கணும், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. நல்லா ஆவி பறக்க பறக்க கலையரசிம்மா சுடுதண்ணியை ஊற்றுறாங்களா, இப்போ ஒவ்வொரு பீஸாக உள்ளே இறக்கி விட்டு அந்த போட்ட பீஸை அப்படி கையில் அப்படி லைட்டாக அப்படி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பல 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 பலன்னு வெள்ளை வெள்ளைன்னு அந்த தோல் அப்படியே உறிஞ்சிக்கிட்டு வந்துடுவாங்க. தண்ணி மட்டும் நல்லா சூடாக இருக்கணும். அப்படி போட்டோன்னா சன்னமாக உறிஞ்சி வந்துடும். அப்போ அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலலாம் வந்து சுடுதண்ணியெல்லாம் வச்செல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பு, வெத்தலை பாக்கு போடுற சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பை தடவி இந்த தோலை உரிப்பாங்க. அப்படியே பளிச்சுன்னு வந்துடும் அப்படின்னு அப்போ சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வ வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணிக்கிட்டோம். சரியா? கலையரசிம்மா சொல்லுவாங்க இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் கலையரசிம்மா உட்காந்து பொறுமையாக செய்ய முடியாது. அவங்களுக்கு கால் வலிக்கும், கை வலிக்கும். கலையரசிம்மாவுக்கு அவ்வளோ பொறுமையெல்லாம் கிடையாது. அதனால நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துர்லாம், க்ளீன் பண்ணி கொடுத்தா எல்லோரும் சமைச்சு சாப்பிட்லான்னு க்ளீன் பண்ண வச்சாச்சு. அங்கே பாருங்க, தோலை உரிச்சாச்சு. இப்படி பல பல பலன்னு இருக்கு பாருங்க. ஆனால் ஒன்று, அந்த ஆட்டு குடலை மட்டும் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிடாட்டி அந்த ஆட்டு வாடை பயங்கரமாக அடிக்கும். ஆமாம், ஆடோட வாடை அடிச்சுதுன்னா சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து சுடுதண்ணியில் நனைச்சி நனைச்சி எடுத்தீங்கன்னா தோல்லாம் உரிச்சிட்டு வந்துடும். சைஸ் வாரியாக சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப சின்னதாக போட்டாலும் வெந்தோன்னே சுருங்கி போயிடும். ஆனால் ஒரு ஒரு சைஸு இந்த பாருங்க, சைஸ் காமிக்கிற இந்த மாதிரி சைஸு பாருங்க, பல பல பலன்னு அந்த அழுக்கெல்லாம் எடுத்து பல பலன்னு ஆக்கியாச்சா. இப்போ வந்து இது வந்து நுரையீரல் அப்படின்னு பேர். இந்த நுரையீரலை வந்து நம்ம தனியாக வாங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நுரையீரல் வந்து அடிக்கடி வாங்கி செய்கிறது வந்து எங்கள் மாமியார் குடல் வாங்குறாங்க இல்லையோ, நுரையீரல் வாங்கி அடிக்கடி செஞ்சுட்டு ரசம் வைப்பாங்க, சாம்பார் வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். கலையரசியம்மா இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாதுங்க, வேலை பார்த்துட்டு இருக்கு. அது ஒரு இடத்துல உட்கார சொன்னால் உட்காருதா, நடப்பழகிட்டு இருக்கு இப்போ தான் கால் வலி வர. நான் சுத்தம் பண்ணி கொடுத்தேன் சமைங்க கலையரசி அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் இங்கிட்டு இங்கிட்டு இருக்கிற வேலையை பார்த்துட்டு தேங்காய் திருக்கிட்டு டீ போட்டுக்கிட்டு உலை வச்சுட்டு அரிசி போட்டு அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த தோலை சுத்தம் பண்ணி வச்சாச்சு. அடுத்து ஆட்டு குடல் ஒரு ஒரு குடலாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே உருகிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க. உருகி லாஸ்ட்டில் கொண்டாந்து விட்டிங்கன்னா அதுலேருந்து இருக்கிற கசடு அழுக்கு எல்லாம் அந்த தர தர தரன்னு ஊற்றிடுவாங்க. ஊற்றினோடனே அதையும் நல்லா பெரிய பெரிய சைஸாக நறுக்கிக்கோங்க. அப்போ எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, விளக்க மாற்று குச்சியை வந்து விட்டு இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் எடுப்பாங்க. விளக்க மாற்று குச்சி அந்த தோலையே பிரட்டுவாங்களாம். ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்றோம், அவங்க எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டை போட்டு வாசனையை உண்டு பண்ணி டேஸ்ட்டாக கொண்டு வந்து வச்சுருவாங்க. அதனால் நம்ம அதை எடுத்து சாப்பிட்ருவோம்.
வீட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டு கழுவு கழுவு கழுவுன்னு கழுவிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிடணும்ட்டு. ஹோட்டலில் போனோன்னா கொடுத்தோன்னே சாப்பிட்டு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அவங்க இந்த அளவுக்கு பொறுமையாக உட்காந்து க்ளீன் பண்ணாங்கன்னா அவ்வளோ பேர்த்துக்கு இப்படி சமைக்கிறது சமைக்க முடியாது. நம்ம பொறுமையாக க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு சாப்பிடுவோம் அப்படியாச்சு. கயசமாக அந்த பக்கம் தேங்காய் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடலாக எடுத்து எடுத்து உருகி உருகி அந்த அழுக்கு தண்ணி வெளியில் போனோன்னே நம்மளுக்கு வேணுங்கிற சைஸில் சின்ன சின்ன நை சைஸாக நறுக்கிக்க வேண்டியதான். அந்த மாதிரி நறுக்கிட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க அந்த இடத்துலயே உட்காந்தாங்க. காலே மரத்து போச்சு, கை வலி வேறு வந்து போச்சு. அந்த அளவுக்கு செஞ்சாலும் குழம்பு பா அடிச்சுக்க வேலையே இல்லைங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு மனம். கொடை குழம்பு கொடை குழம்பு தாங்க. எங்கள் தாத்தா எங்கள் அம்மாவோட அப்பா கோவிந்தன் பிள்ளைன்னு பேர். அப்பா அம்மாவோட அப்பா கலையரசி அம்மாவோட அப்பா. அவங்க வந்து கொடக்குழம்பு தோசையும் வச்சு தரியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எங்கள் அத்தைக்கிட்ட, எங்கள் அம்மாச்சிக்கிட்ட எங்கள் அம்மாச்சிட்ட கேட்பாங்க. அப்புறம் எங்கள் அம்மாச்சி போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட கேட்பாங்க. சூப்பராக இருக்குங்க கொடக்குழம்பு தோசையும் வச்சு கொடுத்தா அத்தனை தோசை சாப்பிட்லாம். கொடக்குழம்பு கறி குழம்புலாம் அடித்து சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்க, மட்டன் குழம்புக்கு மேலே ஹிட்டு கொடுக்குறது கொடக்குழம்பு தான். நீங்கள் வச்சு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன் ஒரு வாட்டி வாங்கி. ஆனால் பொறுமையாக ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு வேக வச்சு நல்லா குக்கரில் பத்து விசில் விட்டு வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பொறுமையாக உட்காந்து எல்லா குடலையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறேன்னா, உப்பு கல் உப்பு போட்டு அந்த குடல் மட்டும் இருக்குது பாருங்கள். அந்த குடலுக்கு துணி நறுக்கி போட்டல வெறும் குடல் மட்டும், பாக்கியெல்லாம் ஓரமாக வச்சாச்சு. அந்த குடலை மட்டும் போட்டு பெச பெச பெசன்னு பெசஞ்சா அவ்வளோ அழுக்கு அவ்வளோ கசடு. அதில் அந்த அழுக்கு கசடு எல்லாமே வந்துருச்சு. நல்லா உரசு உரசு உரசுன்னு கல் உப்பு போட்டு உரசி எடுத்துடணும். இந்த மீன் கறி சிக்கன் பொறுத்த வரைக்கும் நான் கழுவி சமைச்சாதான் சாப்பிடுவேன். கழுவி நான் கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே போனாலும் நம்மளுக்கு இந்த யாரும் கழுவி வச்சாங்கன்னா அது பிடிக்கவே மாட்டேங்குது. ஒரு வீட்டில் இல்லைங்க, ரெண்டு வீட்டிலங்க, ஒரு நாலஞ்சு வீட்டில் நான் சாப்பிட்ருக்கேன். நிறையா வீட்டில் சாப்பிட்ருக்கேன். அந்த நாலஞ்சு வீட்டில் வந்து ஐயாயிரரூவா சாப்பிட்றப்ப பார்த்தா ஐயாயிரரூவா இருந்துச்சு. அதுலேருந்து இந்த நான்வெஜ் அந்த அந்த வீட்டுக்கெல்லாம் போயில நான்வெஜ் போட்டாங்கன்னாவே ஹாப்பியாகவே இருக்காது. நான்வெஜ்ஜுனா எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட போய் உட்காருவாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்ம அனுபவப்பட்டுட்டோம்னா மட்டன் குழம்புன்னு வச்சு ஊற்றுவாங்க. அதில் பார்த்தா அப்படியே ஆட்டு வாடை அடிக்கும் குப்புன்னு ஊற்றையிலே. மீன் குழம்புன்னு ஊற்றுவாங்க. மீன் பாட்டுக்கு அதுக்கு தனியாக இருக்கும், குழம்பு பாட்டுக்கு தனியாக இருக்கும், தண்ணியாக ஓடும். மீன் வந்து வேகாமல் பச்சையாக இருக்கும். அப்போ அந்த மீனுக்குள்ளே இருக்கிற குடல் அந்த கருப்பாக அதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் ஒரு சில வீட்டில் நான் சாப்பிட வச்சாங்க. அதை அதை வந்து வாயால் சொல்கிறதுக்கு இல்லை. அது மாதிரி சிக்கன் சமைக்கும் போது அந்த சிக்கனுக்குள்ளே கொத கொதன்னு செகப்பாக ஒன்று இருக்கும். அதெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு தாங்க சமைக்கணும் சிக்கனை. அது ஒரு வீட்டில் வச்சுட்டு அப்படியே அலசி அப்படியே சமைச்சிடறாங்க. பத்து நிமிஷத்தில் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு சாப்பிடுவாங்கங்கிறாங்க. பார்த்தா அவ்வளோ சிக்கனை எடுத்து வைக்கிறாங்க. பார்த்தா அந்த கொத கொதன்னு இருக்கிறது வறுவலில் இருக்குது. அது சாப்பிட முடியுமா அதுக்கப்புறம்? அது மாதிரி கோழிக்கறியில் அந்த தோல் இருந்தாலே எனக்கு பிடிக்காது. இது மாதிரி சில பேர் வீட்டில் அப்படி தான் சமைக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறப்ப நான்வெஜ்ஜு தான் சமைக்கிறாங்க, நம்ம வந்திருக்கோன்ட்டு நம்ம போய் அவங்கள்ட்ட சொல்ல முடியாதுல்ல.
அதனால் இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி வச்சா வைங்க. இல்லாட்டி சுபாவுக்கு வந்து நான்வெஜ்ஜே வேணாம், சைவ சாப்பாடே போட்டுருங்க சாப்பிட்றேன்னு சொல்கிறேன் சந்தோஷமாக. எனக்கு அருவருப்பு போட்டுக்கிட்டு என்னால் சாப்பிடவே முடியாது. ஒரு வழியாக அலசி முடிச்சாச்சுங்க. உப்புலேருந்து எடுத்து அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி சல்லடையில் போட்டு தான் அலசணும். இதை வாளியில் ஊற்றி அலசுனீங்கன்னா வாளியோட வழியாக கரைஞ்சி ஓடிடுவாங்க. வடிகட்டுறதுல போட்டு நல்லா அலசு அலசு அலசுன்னு நாலஞ்சு வாட்டி நல்லா அலசிடுங்க. அப்புறம் மஞ்சத்தூளை போட்டு உப்பு போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு தான் நம்ம சமைக்கணும். இப்போ அலசுகிற வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது கலையரிசி எதுவும் தண்ணி மொண்டு கொடுக்கவும், உப்பு எடுத்து கொடுக்கவும், சுடு தண்ணி வச்சு கொடுக்கவும், மஞ்சத்தூள் எடுத்து கொடுக்கவும் கலையரிசிக்கு அதுதான் வேலை. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து கழுவுறது மட்டும், குடல் சுத்தம் செய்வது எப்படி அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் வருது. அடுத்த வீடியோ குடல் குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு கலையரசி அம்மா கைப்பக்குவத்தில் வைக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தா அது தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தான் குடலை சுத்தம் பண்ணுவேன் சுபா. அதனால் நீங்களும் ஈஸியாக கஷ்டம் இல்லாமல் சுத்தம் பண்ணி சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. எதுவுமே கஷ்டம்னு நினச்சாதாங்க கஷ்டம். இஷ்டப்பட்டு செஞ்சால் எதுவுமே கஷ்டம் இல்லை. அதனால் இது மாதிரி சுத்தம் பண்ணி வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் குழம்பு வருது, அதையும் வச்சு சாப்பிடுங்க. இப்போ சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.